ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. புது வருட பலன்கள் வருகின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க இருக்கிறோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்குமே உலகியல்ல பலவித மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது. ஏன்னா கர்ம கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் அப்படி இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே கிரகங்கள் மாறதான் போகுது, நம்மளுக்கும் வந்து பயிற்சிகள் வந்து கொண்டே தான் இருக்க போகுது. அதனால பன்னிரு ராசிக்காரர்களுமே வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகளை தான் வந்து தாரக மந்திரமாக வைத்துக் கொள்ளணும். உங்க அனைவருக்கும் தெரிந்தது தான், I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாள் அப்படின்னு வந்து நீங்க செயல்படும் பொழுது இந்த வருடம் மட்டுமல்ல, இப்ப வரக்கூடிய கிரக பயிற்சிகள் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதுமே நீங்க சிறப்பாக இயங்கலாம். இப்போது உங்க ராசிக்கான பலன்களை வந்து காணவிருக்கிறோம். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி வந்து இவங்களுக்கு வந்து சிறப்பான பலன்களை அளிக்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, சென்ற வருடம் நிறைய ஒரு ஸ்ட்ரகிள்ஸ்லாம் சந்திச்சு வந்துட்டோம். ஏன்னா அதனுடைய வருடத்தோட கூட்டுத்தொகை எட்டு, குரோதி வருடமாகி இயற்கையிலேயும் சரி நம்மளுக்கு பல வித இதுலேயும் சரி நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் கடந்து வந்துட்டோம். மிதுனம் வந்து அம்மா அஷ்டம சனி போய் அதுக்கப்புறம் சனீஸ்வர பகவான்களுக்கு வந்து ராகு போறாரு, கேது போறாரு, சனி போறாரு, இன்னும் மாற்றங்கள் ஆகிக்கொண்டே இருந்தாலும் இன்னும் வந்து இப்போ குருவும் விரயத்தில் வந்து எங்களால் சமாளிக்க முடியாமல் இருக்கிறோம். இப்போ வந்து அடுத்த வருடமும் கிரக பயிற்சி மூணு பேரும் சேரப்போ கர்மகிரகங்கள் மொத்த பேரும் பயிற்சி ஆக போகிறாங்க, எப்படி தான் இருக்கும் அப்படின்னு எங்களுக்கு கேட்குறவங்களுக்கு மிதுனம் மீண்டெழும் அப்படின்னு வந்து சொல்லலாம். புத்துணர்வு பெற்று ரொம்ப சிறப்பாக செயல்பட போகிறீங்க. ஏன்னா கிரக நகர்வுகள் அப்படி இருக்கு. மாத கிரகங்களும் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிடுவாங்க. இந்த காலகட்டம் நல்லா வந்து எந்துவா உங்களுடைய முயற்சிகளை வந்து சிறப்பாக போடலாம். முயற்சிகளை போடுங்க, உழைப்பை வந்து நல்லா வந்து ஸ்ரத்தையாக போடுங்க, உங்களை நீங்களே வந்து டெவலப் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கொள்ளும் பொழுது மிதுனம் வந்து மிளிர்விடும் மிளிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா மிதுனத்துக்கு இந்த காலகட்டம் வந்து உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதற்களவு லாபம்னு சொல்லியாச்சு. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் பத்தில் வந்து சனி பகவான் வந்துடுவார், ஒன்பதில் உங்களுக்கு ராகு வருவார், அதே மாதிரி உங்களுக்கு ஏ ஏப்ரலுக்கு மேலே குருவும் வந்து ராசியில் அமர்ந்துருவார். சுப விரயங்கள் அதிகரிக்கும். நம்ம விரயங்களை மாற்றிக்க போகிறோம். ஏழு பத்து கூடையவர் நம்மளுக்கு ராசி லக்னத்தில் வந்து அமரும் பொழுது நம்ம எல்லாத்துலேயுமே வந்து ஒரு நன்மை தீமை இதெல்லாம் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படியே கலந்தே வரும். இப்போ இந்த காலகட்டம் என்ன பண்ணுறோம், ஏன்னா புதுமை விரும்பிகள் நீங்கள் எப்போ வந்து கண்ணு பார்த்தா கை செஞ்சிடும், அந்த அளவுக்கு வந்து ஒரு திறமைசாலி. அப்போ நிறைய வந்து உங்களுடைய தொழில் பா பொறுத்த வரைக்கும் நிறைய டெவலப்மெண்ட் நீங்கள் பண்ணிக்கணும், நிறைய டெவலப் பண்ணிக்கணும். இதே படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் உங்கள் நாலேஜை வந்து அப்கிரேட் பண்ணிக்கணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அப்கிரேட் பண்ணிக்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் யாரும் எட்ட முடியாத ஒரு உச்சத்தை அடைவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில், பிஸ்னஸ், அதே போல் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, பாஸ்போர்ட் விசாவில் இருக்கக்கூடிய சிக்கல் நீங்கள் நீங்கி உங்களுக்கு எல்லாம் கிடைக்கப்பெறுவது, மாணவர்களுக்கு கல்வி, வெளிநாட்டு கல்வியிலேருந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ல இருந்து அனைத்துமே இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இப்போ வந்து மிதுனம் என்ன பண்ண வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய முயற்சி இப்போ ஒரு தடவை போடுறீங்க, அந்த முயற்சி வந்து உங்களுக்கு வந்து முடியல அப்படின்னா சோர்ந்து போகக்கூடாது. அதை வந்து நீங்கள் திருப்பி வந்து ரிப்பீட்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களையும் வந்து நீங்கள் சிறப்பாகவே பெற்றுக்கொள்ளலாம். இது வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே வந்து பிரச்சனைகள்லாம் இருந்ததுமா அப்படின்றவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீரும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கிறோம், தாராளமாக அந்த குழந்தை பாக்கியம்லாம் கிடைப்பது. கலத்தரத்தின் உடல்நிலையில் ஏதாவது வந்து ஒரு பிரச்சனைலாம் இருந்தால் அதெல்லாம் வந்து தீர்வது, அது பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, இதெல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுனம் இந்த காலகட்டம் வந்து வம்பு வழக்கு இதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து தீ தீர்வது. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஒரு வண்டி வாகனங்களில் பிரயாணிக்கிறோம், அதே போல் ஒரு நம்ம ஒரு உறவுகள் சார்ந்த விஷயத்துலலாம் இது வரைக்கும் எனக்கு வந்து யாருமே வந்து எனக்கு அன்பை தரல, என்கிட்ட வந்து முகம் சுளிச்சுட்டு போயிட்டாங்க, இந்த உறவு வந்து எனக்கு இருக்குமா இருக்காதா, இந்த உறவுகிட்ட எனக்கு அன்பு கிடைக்குமா கிடைக்காதா, இந்த பிரச்சனைகள்லாம் தீந்துரும். உங்களையும் புரிஞ்சுக்குவாங்க, உங்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அன்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் நடைபெறுவது, திருமணத்தில் இருந்த பிரச்சனைகள் இருந்தால் தசாபதிகளாக சிறப்பு இருந்தால் மீண்டும் வந்து கூடுவது, காதல் இனிப்பது, காதல் வந்து திருமணத்தில் முடிவது, எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களாக இருக்குது. கடன் சா ஒரு சிலருக்கெல்லாம் அடைவது, கடன் சார்ந்த விஷயங்கள், உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்குவது, இதற்கெல்லாம் வந்து வைத்தியம் எல்லாம் கிடைத்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இதையும் தாண்டி ஒரு சிலருக்கு தசாபுதிலாம் கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் போகும் இல்லையா, அவங்கெல்லாம் மட்டும் ரெகு ரெகுலர் வந்து ஒரு உடற்பயிற்சி வச்சுக்கொள்வது, இல்லை ஒரு நடைப்பயிற்சி வச்சுக்கொள்வது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இஎன்டி சம்பந்தமான பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்க. மிதுனம் வந்து நீங்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் நீங்கள் வந்து அந்த கோயிலில் வந்து அன்னதானத்துக்கு நிறைய கொடுங்க. அங்கே அந்த கோயிலில் பிரசாதம் செய்யக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய அந்த சமையல் செய்கிறவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வந்து செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்வு வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, உங்களுக்கு எதுக்கு வந்து அதை சப்போர்ட் பண்ண போகுது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் நம்ம பார்க்கலாம். நம்ம அதை குழந்தை பாக்கியன்னும் போது கவனம் வருது. நிறைய நாளாக நாங்கள் வந்து குழந்தை பாக்கியத்திற்கோம், நிறைய மருத்துவம்லாம் செஞ்சுட்டோம், எங்களுக்கு குழந்தை பாக்கியம்லாம் கிடைக்கலன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து நல்லா அதற்குரிய மருத்துவங்கள் எல்லாம் வந்து கிடைக்கப்பெறுவதை வந்து நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். மிது மிதுனம் மிளிரக்கூடிய காலம் இந்த வருடம் நல்லா சிறப்பாக, அதான் சொல்லிட்டேனே ஃபர்ஸ்ட்லேயே ஸ்டார்டிங்கில் அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகள் தான், உங்களால் முடியும், I can do it, I am the best, I can do it. அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய வெற்றியினுடைய எல்லை வந்து விரிந்து கொண்டே போகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதனை ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.